Hi guys, once welcome back to the channel Gizbot Tamil. So இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியல்மியோட 12 Pro series வந்து இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க நேற்று. ஸோ ஜனவரி 29 பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் ரியல்மியோட 12 Pro series வந்து இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இதோட இன் டீடைல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், இதோட ப்ரைஸ் மற்றும் வேரியன்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வித்தவுட் வேஸ்டிங் டைம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் Realme 12 Plus மற்றும் Realme 12 Proல பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் மற்றும் வேரியன்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். Realme 12 Pro Plusல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 8 GB RAM with 128 GB storage பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 30,000 ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மிங்க. அதாவது 29,999 ரூபாய்க்கு இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்குங்க. அது 8 GB RAM with 256 GB ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் 31,999 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. அதாவது 32,000 ரூபாய்க்கு இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டாப் ஆஃப் the line, அதாவது 12 GB RAM with 256 GB பொறுத்த வரைக்கும் 33,999 ரூபாய்க்கு இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்குங்க. அதாவது 34,000 ரூபாய்க்கு இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரோ ப்ளஸ். ப்ரோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 8 GB RAM 128 GB storage வந்து 25,999 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. அது 8 GB RAM with 256 GB storage பார்த்தீங்கன்னா 26,999 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதுதான் இந்த ஃபோனுங்களோட ப்ரைஸ் ரேஞ்ச். அடுத்தது Realme 12 Pro Plus 5Gயோட specifications என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். 6.7 inch full HD OLED display கொடுத்துருக்காங்க. 800 hertz peak brightness, 120 hertz of refresh rate இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் Snapdragon 7 Gen 2 processor கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது முக்கியமாக இந்த ஃபோனோட கேமரா யூனிட்னு. பிரைமரி கேமரா பொறுத்த வரைக்கும் 50 மெகா பிக்சல் சோனியோட IMX890 sensor கொடுத்துருக்காங்க வித் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட. 64 mega pixel wide angle camera கொடுத்துருக்காங்க. 8 மெகா பிக்சல் மேக்ரோ கேமராவும் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பேட்டரியை பொறுத்த வரைக்கும் 5000 mAh of battery கொடுத்துருக்காங்க with 67 watts of fast charging சப்போர்ட்டோட. கம்பெனிலேருந்து என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 to 100 வந்து வெறும் 48 மினிட்ஸ்ல இந்த ஃபோன் கம்ப்ளீட் பண்ணிடும் அப்படின்றாங்க. இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Realme 12 Pro ப்ளஸோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Realme 12 Proவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். இதோட ப்ராசரை பார்த்தீங்கன்னா Snapdragon 6 Gen 1 கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே சைஸை பொறுத்த வரைக்கும் 6.7 inch full HD OLED display தான் கொடுத்துருக்காங்க. 120 hertz of refresh rate இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. 50 மெகா பிக்சல் உங்களுக்கு சோனியோட IMX882 sensor கொடுத்துருக்காங்க. 32 மெகா பிக்சல் உங்களுக்கு டெலிஃபோட்டோ லென்ஸ் மற்றும் 8 மெகா பிக்சல் உங்களுக்கு அல்ட்ரா வைட் கேமராவும் கொடுத்துருக்காங்க. வித் 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேம் நம்ம வந்து ப்ரோ ப்ளஸ்ல எது பார்த்தோமோ அதே தான் இதுலையும் கொடுத்துருக்காங்க. 5000 mAh of battery with 67 watts of fast charging சப்போர்ட்டோட. ஓகே, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த Realme 12 Pro சீரிஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம காமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.